வணக்கம், Vijay Radio அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம இருக்கிறது சென்னை பெரம்பூரில் இருக்கிற பிருந்தா தேட்டரில் தான் இருக்கோம். இந்த தேட்டரை இப்போது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சமீப காலமாக ஓடிடியோட வருகைனாலையும் மல்டிப்ளெக்ஸ்னாலையும் சிங்கிள் திரையரங்கம்லாம் இப்போ மூடிட்டு வர்றாங்க. ஸோ அவங்களால இதை நடத்த முடியாத சூழ்நிலைக்கு வந்துருச்சு. வட சென்னையில் ரொம்ப ஒரு பிரபலமான திரையரங்கம் பெரம்பூர்னாலே பிருந்தா தான் அப்படின்ற மாதிரி ஒரு இருந்தது. எக்ஸாக்டாக இது ஒரு மிகப்பெரிய திரையரங்கம், ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது சீட்டு கொண்ட ஒரு பெரிய திரையரங்கம். இது ஆடிட்டோரியம் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக கரெக்டாக ஆல்பர்ட் தேட்டர் மாதிரி இருக்கும். ஆடிட்டோரியம் ரெண்டு ஃப்ளோரும் இருக்கும், பாக்ஸ் ரெண்டு இருக்கும், கீழே மிடில் ஒரு பால்கனி இருக்கும், கீழே கிரவுண்டு ஒன்று இருக்கும். அவ்வளோ பெரிய திரையரங்கம் தன்னோட பயணத்தை இப்போ சமீப காலமாக நிறுத்தி கொண்டது. இதுவே ரொம்ப வருந்தத்தக்க ஒரு இது. சினிமா வந்து தன்னை அழிச்சிக்கிட்டு வருதா, இது எதை நோக்கி போகுது? ஒரு காலத்தில் திரையரங்கெல்லாம் உருவாச்சு, அது வந்து சினிமாவோட வளர்ச்சின்னு சொல்லலாம். இப்போ திரையரங்கங்கள்லாம் மூடிட்டு வர்றாங்க, இது வந்து சினிமாவோட வீழ்ச்சியா அப்படின்றது கூட நம்ம நினைக்க தோணுது. சென்னை பெரம்பூரில் வட சென்னையின் அடையாளமாக இருந்த Sri Brinda A C Deluxe theatre தன் திரைப்பயணத்தை நிறுத்தி கொண்டது. சென்னை பெரம்பூரில் பதினைந்து கிரவுண்டு நிலப்பரப்பில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது இருக்கைகளுடன் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வட சென்னையின் மிகப்பெரிய பிரம்மாண்ட முதல் குளிர்சாதன திரையரங்கமாக ஸ்ரீ பிருந்தா ஏசி டீலக்ஸ் திரையரங்கம் திரு லோகநாதன் செட்டியார் அவர்களால் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. திரு ஆர் எம் வீரப்பன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது இந்த பிரம்மாண்ட திரையரங்கம். தரைத்தளம், பால்கனி, பாக்ஸ் பால்கனி என மூன்று அடுக்குகளாக மிக பிரம்மாண்டமான ஆடிட்டோரியம், அழகான மிக பிரம்மாண்டமான ஒரு திரையரங்கமாக காட்சியளித்தது இந்த பிருந்தா திரையரங்கம். அழகான ஆடிட்டோரியம், மிகப்பெரிய அகன்ற திரை என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டில் வியக்கத்தக்க வகையில் சுமார் ஒரு கோடி மதி மதிப்பில் ஏசி வசதியுடன் கம்பீரமாக காட்சியளித்தது ஸ்ரீ பிருந்தா ஏசி டீலக்ஸ் திரையரங்கம். இதன் முதல் திரைப்படம் மோகன் நடித்த உதயகீதம் திரையிட்டு தன் திரைப்பயணத்தை தொடங்கியது. ரஜினி திரைப்படம் திரைப்படங்கள் இங்கு அதிகம் ரிலீஸ் செய்ததால் இது ரஜினி தியேட்டர் என்றே ரசிகர்களால் அழைக்கப்பட்டது. ரஜினி படங்களுக்கு இந்த தியேட்டரில் திருவிழா கோலமாகத்தான் இருக்கும். பெரிய பார்க்கிங் வசதி கொண்ட விசாலமான போர்டிகோ, கேன்டீன், அகலமான படிக்கட்டுகள் என யாரும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு கம்பீரமாக விளங்கியது ஸ்ரீ பிருந்தா ஏசி டீலக்ஸ் திரையரங்கம். ரஜினி, கமல் இரண்டு படங்களும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் செய்யும் ஒரே திரையரங்கமாக காட்சியளித்தது இந்த பிருந்தா திரையரங்கம். காலை பதினோரு மணி காட்சி கமல் படமும் மற்ற மூன்று காட்சிகள் ரஜினி படமும் திரை திரையிட்டு தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருந்தது இந்த திரையரங்கம்.
தளபதி, எஜமான், மாப்பிள்ளை, அண்ணாமலை, பாண்டியன், குணா, சிங்காரவேலன், ரிக்ஷா மாமா, மெர்சல், கஜினி, Thunivu, Leo, Sura, R R R, Beast, Jailer என பல பெயர் சொல்லும் படங்கள் இங்கு திரையிடப்பட்டு விழாக்கோலம் கொண்டு கொண்டாடியது இந்த பிருந்தா திரையரங்கம். கொரோனாவுக்காக பதினெட்டு மாதங்கள் மூடப்பட்ட நிலையில் இருந்த இந்த திரையரங்கம் பின்பு திறக்கப்பட்டது. ஓடிடி தளங்களின் வருகை, மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளின் வருகையால் தனி திரையரங்கமாக இருந்த ஸ்ரீ பிருந்தா திரையரங்கம் லோகநாதன் செட்டியார் அவர்களின் மறைவுக்கு பின் காலத்தின் மாற்றத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருந்ததால், ரசிகர்களின் வரவு குறைந்ததால் நிதிநிலை சமாளிக்க முடியாமல் நஷ்டத்தில் இயங்கத் தொடங்கியது இந்த பிருந்தா திரையரங்கம். லோகநாதன் செட்டியாரின் மகன்கள் தியேட்டரில் கவனம் செலுத்தாததால் திரையரங்கம் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டது. உதயகீதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கிய திரைப்பயணத்தை டிராகன் திரைப்படத்த படத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாற்பது ஆண்டுகால திரைப்பயணத்தை முடித்து கொண்டது இந்த பிருந்தா திரையரங்கம். ஒரு காலகட்டத்தில் புதிய திரையரங்குகள் தமிழ்நாட்டில் அதிகம் உருவானது, அதிகமான திரைப்படங்களும் தயாரிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகள் மூடும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. புதிய திரைப்படங்கள் தயாரிப்பும் இப்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது. திரையரங்குகள் உருவானது தமிழ் திரைப்படத்தின் தமிழ் திரைத்துறையின் வளர்ச்சியா அல்லது திரையரங்குகள் மூடப்படுவது தமிழ் திரைப்படத்துறையின் வீழ்ச்சியா என நினைக்க தோன்றுகிறது. ஒரு காலத்தில் சிடி, வீடியோ, கேபிள் டிவி, சின்னத்திரை, ஓடிடி தளங்கள், மொபைலில் டவுன்லோட் பண்ணி படம் பார்ப்பது என பல தடைகளை தாண்டி திரையரங்குகள் இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் சமாளிக்க முடியாத திரையரங்குகள் இன்று மூடும் நிலைக்கு ஒவ்வொன்றாக தள்ளப்பட்டு கொண்டு இருப்பது வருத்தத்துக்குரிய ஒரு வேதனைக்குரிய நிகழ்ச்சியாகவே இருக்கிறது. சமீபத்தில் சென்னையின் ஒரு பிரம்மாண்ட அடையாளமாக இருந்த உதயம் திரையரங்கமும் மூடப்பட்டு இடிக்கவும் பட்டு விட்டது. இப்பொழுது வடசென்னையின் அடையாளமாக இருந்த பிருந்தா திரையரங்கமும் இப்பொழுது மூடப்பட்டு பெரிய அப்பார்ட்மெண்ட் ஒன்று வரப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் ஒரு காலத்தில் திரையரங்கங்களே இல்லாமல் இருக்கும் சூழ்நிலை உருவாகும் என்றே நினைக்க தோன்றுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Radio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் விஜயகுமார்.